Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் சாக்லேட்ஸ். இது வந்து நம்ம காம்பவுண்ட் சாக்லேட்ஸை செஞ்சது. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு விதமான சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில்க் காம்பவுண்ட், இது வந்து நம்ம டார்க் சாக்லேட் இருக்குல்ல, அதுலேயே வந்து மில்க் காம்பவுண்டுன்னு இருக்கும். இது வந்து நம்ம சாதாரணமாகவே அது டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா நமக்கு டெய்ரி மில்க் எல்லாம் சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்க போகிறேன். டபுள் பாயிலிங் மெத்தட் எப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த ஆவி மட்டும்தான் நமக்கு மேலே படணும். அதாவது அந்த பவுலில் வந்து அந்த தண்ணி, அதாவது சுட தண்ணி டச் ஆகக்கூடாதுங்க. டச் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகாது, அது ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிடுற மாதிரி ஆயிடும். இன்றைக்கி நான் இந்த மோல்டில் தான் வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்டஃபிங் மாதிரி வச்சு செய்யலான்ட்டு இருக்கேன். இப்போ முதல்ல நல்லா சாக்லேட் மெல்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சாக்லேட் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த மோல்டில் ஊற்றிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து அந்த உள்ளே வச்சுருக்க நட்ஸ் வந்து அப்படியே நம்ம ஒளிச்சு வச்ச மாதிரி இருக்கும். நம்ம என்ன வேணால் உள்ளே வந்து ஸ்டஃபிங் கொடுக்கலாங்க. நட்ஸ் கொடுக்கலாம், ஹனி. இப்போ நம்ம நம்ம ஊட்டிலலாம் வாங்குவோம் பாருங்கள், ஊட்டி கொடைக்கானல்லாம் போனால் சாக்லேட்ஸ் வாங்குறோம்ல, அங்கே வந்து ஜாம் வச்சுருப்பாங்க, அப்புறம் ஸ்ட்ராபெரி க்ரஷ் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் ஹனி நிறைய. இல்லைன்னா நம்ம நட்ஸுனால் நம்ம ஹேசல் நட்ஸு இல்லை கேஷ்யூ நட்ஸ். நான் வந்து இன்றைக்கி கேஷ்யூ நட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லைன்னா பாதாம், ட்ரை கிரேப்ஸ் அதெல்லாம் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இந்த நட்ஸு போட்டால் இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்கங்க. அதனால் நான் வந்து எப்போவுமே என் பையன் வந்து கொஞ்சம் இந்த கேஷ்யூ பாதாம் அதெல்லாம் சாப்பிடுவான். சரி, அவனுக்கு மட்டும் நான் அந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சிட்டேன். இல்லை எனக்கும் வந்து கொஞ்சம் நட்ஸ் வச்சா ரொம்ப பிடிக்கும் சாக்லேட்லாம். அதனால் அந்த மெத்தட்லேயும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நம்ம வந்து முதல்ல இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து இதை வந்து நம்ம டேப் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்ப்ரெட் பண்ணிடணும். ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நட்ஸ் வைக்கணும். நட்ஸ் வச்சுட்டு நம்ம மேலே வந்து சாக்லேட் வச்சு கவர் பண்ணிடணுங்க. அது எப்படின்னு நான் காமிக்கிறேன்.
கொஞ்சம் வந்து டைட்டாக தாங்க இருக்குது சாக்லேட்டு. ஆனால் மில்க் சாக்லேட், அதாவது ஒயிட் சாக்லேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அதாவது என்னது ஒயிட் காம்பவுண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணிட்டா நமக்கு அந்த டிசைன்லாம் வந்து நமக்கு ஃபுல்லாக தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி டேப் பண்ணுறது. தட்டிகிட்டே எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஓரங்களெல்லாம் வந்து ஃபில் பண்ணிடணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நட்ஸ் வைக்கிறது எல்லாமே பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓரங்களெல்லாம் நல்லா கவர் ஆகிற மாதிரி, அந்த மோல்டு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இது பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லைன்னா இதில் ஊற்றிட்டு கூட அப்படியே நம்ம கமுத்தோன்னா அந்த சாக்லேட் கொட்டிக்கும், அதாவது கீழே விழு விழுந்துடும் அந்த பவுல்லையே. அதுக்கப்புறமா நட்ஸ் வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மெத்தட்லேயும் நான் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி வந்ததுன்ட்டு. நான் எப்போயுமே இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துருவேங்க. செஞ்சு பார்த்துட்டு தான் எல்லாேருக்கும் சொல்கிறது. இது வந்து நார்மலான முந்திரி தான் வந்து நான் வந்து ரொம்ப போ அதாவது கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம பொடி பண்ணக்கூடாது, இதை வந்து க்ரஷ் பண்ண மாதிரி நம்ம சீவுறது இருக்கும் இல்லைங்களா, இந்த நம்ம நட்ஸு சீவுறதுன்னு ஒன்று இருக்கும். அதை நான் வாங்கின ஒரு தடவை ஏதோ ஒரு இதுக்காக, சரி நம்ம இது நட்ஸு போடும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ தான் யூஸ் ஆகுது. அதில் வச்சுட்டு நம்ம வந்து இதை மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம தட்டி எடுத்துடணுங்க. தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து சாக்லேட் ஊற்றி இதை வந்து கவர் பண்ணிடணும். கவர் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக அது வந்து உள்ளே வந்து சாக்லேட் இதுவான மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ மறுபடியும் வந்து மேலே சாக்லேட்டை வந்து நம்ம ஊற்றிட்டு, அதாவது மேலே வச்சுட்டு நம்ம வந்து கவர் பண்ணிட போகிறோம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி போட்டு நம்ம நல்லா கவர் பண்ணிடலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி கவர் பண்ணிடலாங்க. நம்ம வீடியோ போட்டு வேறு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. என்னென்னா ப என் பையனுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாமே முடிஞ்சது. எனக்கு டைம் கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் வேலைலாமும் இருந்தது. நடுவில் கொஞ்சம் கேக் ஆர்டர் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால எனக்கு வீடியோ போட அப்படின்னு கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியல. அதுவும் இல்லாமல் வீட்டில் வேறு ஆள் இருக்கிறதுனால நமக்கு வந்து வீடியோ எடுக்கவும் முடியல. பசங்க இப்போ தான் கொஞ்சம் லீவு, பசங்க பையனுக்கு லீவு விட்ருக்குறாங்க. அதனால் இப்போ தான் என்னால் வீடியோ எடுத்து போட முடியுது. வீடியோ எடுத்துடுறேன், அதை எடிட் பண்ணி போடுறதுன்றது ஒரு வே கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. இது இப்போ தான் இவங்க வீட்டில் இருக்கிறாங்க. சரி கொஞ்சம் நமக்கு சமையல்லாமும் லேட்டாக பண்ணலாம், என்ன வேணுமோ அவங்களுக்கு அப்போ கேட்டு செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு இப்போ தான் மாறி இருக்குது கொஞ்சம். இல்லைனா ஸ்கூலுக்கு ஏழு மணி ஏழரை மணிக்கெலாம் போயிடுவாங்க. அப்பயே முடிச்சுட்டு எல்லாம் பண்ணி கட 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 கடன்னு வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். இப்போ தான் இன்னி இப்போ இந்த ஒன் வீக்காக தான் கொஞ்சம் அப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால தான் சரி இன்றைக்காவது இந்த வீடியோவை போடலாம், எடுத்து வேறு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க.
நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறோம். செய்கிறேங்க ஐஸ்கிரீமை, ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நம்ம ஏற்கனவே செஞ்ச அந்த பாப்சிக்கல், அப்புறம் அந்த இதெல்லாம் தான் செஞ்சிட்ருக்கிறேன், மேங்கோ ஐஸு, அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணுவோம்ல சிப்பப், அதான் பெப்சி கோலா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் தான் செஞ்சிட்ருக்கிறேன். அதே வேறு வேறு ஃப்ரூட்டில் எங்கள் என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இதில் செய் அதில் செய்யணுங்க. இப்போ கடைசியாக பைனாப்பிள் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதில் செய்யினாங்க, அதில் செஞ்சுருக்கிறேன். அதையும் செஞ்சு வச்சுருக்கிறேன். அதை வீடியோ எடுக்க முடியல என்னால், ரொம்ப கொஞ்சம் காலையிலேயே செஞ்சிட்டதால் வீடியோ எடுக்க டைம் இல்லை. சமையல் வேலை ஓடிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கிச்சன் கொஞ்சம் க்ளீனாக இல்லை, அதனால் எடுக்க முடியல என்னால். நான் வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் ஆள் யாரும் இல்லாதப்போ தான் எடுப்பேன். ஏன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் நமக்கும் பேசிக்கிட்டே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒயிட் சாக்லேட், ஒயிட் சா காம்பவுண்ட் சாக்லேட் தாங்க இதுவும். இதை வந்து நம்ம அதேமாரி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போது நான் நிறைய வந்து கொஞ்சம் இந்த கேக் ஆர்டர்லாம் வரப்போ அப்பப்போ எனக்கு சாக்லேட் செய்ய முடியல. அதனால் இந்த மாதிரி மோல்டுலலாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி அதெல்லாமும் எடுத்து வச்சுக்கலாம், டிசைன் மாதிரி பண்ணிவிட்டு. அப்போ கேக்கு ஆர்டர் வரப்போ கொஞ்சம் நமக்கு வச்சு கொடுக்க ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் என்னால் அரிபரியாக செய்ய முடிய மாட்டேங்குது இப்போல்லாம். அதனால் இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். சரி மெல்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு, கையை வச்சுட்டோம், சரி இதையும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இதையும் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஒயிட் காம்பவுண்டும் அதே மாதிரி நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு இதுலேயும் அதே மாதிரி தாங்க செய்ய போகிறேன். அதே மாதிரி ஸ்டஃபிங் வச்சு நட்ஸ் வச்சு, கொஞ்சம் நட்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மிச்சத்தை வந்து இந்த மோல்டுலலாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது நம்ம கேக் ஆர்டர் வர்றப்போ நமக்கு என்னென்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு வச்சு கொடுக்கும் போது. அந்த மாதிரி கேக்கு கொடுக்குறப்போ நம்ம சாக்லேட் கார்னிஷ்க்குன்னு என்ன பண்ணுவோம், டக்குன்னு அந்த நேரம் போய் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி நிறைய நமக்கு என்னென்னா ஒரே நேரத்தில் கேக் செய்கிறது, க்ரீம் பண்ணுறது, எல்லாத்துக்கும் பாத்திரம் சேர ஆரம்பிச்சிருங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணுன்னா நம்ம கொஞ்சம் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இப்போ பாருங்கள், அது வந்து அந்த சாக்லேட் வந்து செட் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் எடுத்து ஒரு டப்பாவில் நம்ம ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி இதை வந்து ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும். நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சா செட் ஆகிடுச்சு. இது பாருங்கள், சாக்லேட் ரெடி ஆகிடுச்சு. நான் எப்போவுமே பாக்ஸில் போட்டு ச ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நம்ம நார்மலாக நம்ம இப்போ இது செய்கிறோம் இல்லைங்களா, கார்னிஷ்க்கு செய்கிறோம்ல, அதுவும் அப்படி தான் ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் வச்சுக்குவேன். நமக்கு எந்த கேக்குக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம நட்ஸ் போட்டு செஞ்சதுங்க. அந்த நட்ஸு கொஞ்சம் வெளியே தெரியுதுங்க இதில்.
நீங்கள் வந்து செய்யும் போது நல்லா அதை இது பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த மோல்டில் போட்டு இது பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் சாக்லேட்டை. நம்ம ஹோம்மேட் சாக்லேட்டுங்க இது. இது இப்போ ஹோம்மேட் சாக்லேட்னால் நம்ம வேறு மாதிரிலாம் செய்கிறாங்க. எனக்கு வந்து இன்னும் அந்த மெத்தடுக்கெலாம் நான் போகல. இப்போ வரைக்கும் நான் கொஞ்சம் இந்த மாதிரி மெத்தடெலாம் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். சரி, இது என் பையன் ரொம்ப நாளாக கேட்டான், சாக்லேட் செஞ்சு கொடுங்க சாக்லேட் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கடை இதெல்லாம் வேணாம், நீங்களே செஞ்சு கொடுத்துருங்க, நல்லா இருக்கே இதுவே அப்படின்ட்டான் ஒரு நாள். நமக்கு தான் நல்லா இருக்குது நீங்களே செய்யுங்கன்னா அப்படியே ஒரு இதை ஏற்றி விட்ட மாதிரி ஆயிரும். உடனே ஆர்வமாக செய்ய ஆரம்பிச்சிருவோம் நம்மளும். அந்த மாதிரி இது செஞ்சது தாங்க. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. என்கிட்ட மோல்டு தாங்க இல்லை. மோல்டு தான் அடுத்த தடவை அந்த எசன்ஸ் ஷாப்பு போனால் வாங்கணும். ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா வேறு கலர் வேறு டிசைனும் என்கிட்ட இல்லை. இந்த ஹார்ட்டின் மாதிரி ஒன்று இருக்குது, அதை பார்த்து வச்சுருக்கிறேன். அடுத்த தடவை போனால் வாங்கிக்கணும் அதை. இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். போன தடவை பார்த்துட்டேன். இந்த தடவை ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டே சொல்லிட்டேன் இல்லைன்னு சொல்லிவிட்டு. இந்த தடவை இருந்தது வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த தடவை நம்ம ஹோம்மேடு சாக்லேட் செய்கிறப்ப நம்ம ஹார்ட்டின் ஷேப்லலாம் செய்யலாம். ரெண்டு மோல்டு வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், கரெக்டாக ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதே மாதிரி இந்த ஒயிட் சாக்லேட்டையும் நம்ம செஞ்சிடலாங்க. இதுக்கும் அதே மாதிரி தாங்க. நம்ம ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் அந்த ஓரங்களெல்லாம் இது பண்ணி விட்டுட்டு அது மாதிரி நட்ஸ் போட்டுக்கணும். அப்புறமா மேலே வந்து சாக்லேட் ஊற்றி நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் லிக்விடாக தாங்க இருக்குது. நான் அந்த பவுல் மேலேயே வச்சுருக்கேன், சுட தண்ணி பவுல் மேலேயே. அதனால நல்லா மெல்ட் ஆகி நமக்கு கரெக்டாக செட் ஆகி கிடச்சிருக்குது இது. அதில் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல. அந்த சாக்லேட்டு அது என்னமோ தெரியல, அந்த சாக்லேட் மட்டும் கொஞ்சம் டக்குன்னு மெல்ட் ஆக மாட்டேங்குது. ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகுதே தவிர மெல்ட் ஆகுது, ஆனால் ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகலை. ஒரு தடவை நான் என்ன பண்ணிட்டேன், ப்ரௌனி செய்யும் போது இந்த சாக்லேட் கொஞ்சம் நம்ம காம்பவுண்ட் சாக்லேட் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்து போட்டேன் பாருங்கள். அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆக்கி விட்டுருச்சு எனக்கு. அதுலேருந்தே பயம் எனக்கு. சரி, எப்பயுமே நம்ம இதை தனித்தனியாகவே மெல்ட் பண்ணுவோம், ஒன்றா பண்ண வேணான்னு. அதாவது டார்க் காம்பவுண்ட் வந்து மெல்ட் ஆகிடுது, இந்த நமக்கு மில்க் காம்பவுண்ட் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆக மாட்டேங்குது. அது கொஞ்சம் என்ன அது எதனால் அப்படி ஆகுதுன்றதெல்லாம் இன்னும் தெரியல எனக்கு. எக்ஸ்பைரி டேட் இருக்குது, டேட் எல்லாமே இருக்குது. டேட்டு முடிஞ்சு போயிருந்தால் கூட சரி டேட்டு முடிஞ்சு போச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். டேட்டும் இருக்குது, என்ன ரீசன்னு தெரியல. நான் அந்த ஷாப்பில் கூட கேட்டு வந்தேன். அவங்க வந்து நீங்கள் வேறு மாற்றிக்கோங்க அப்படின்றாங்க. மாற்றுறது பிரச்சனை இல்லை, நம்ம ஓப்பன் வேறு பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் பாதி காலி ஆகிடுச்சு, பாதிக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை தான் சரி அந்த மாதிரி துருவி போட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்றதுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணலான்ட்டு. எப்படியோ ஒரு வழியாக அந்த சாக்லேட் காலி ஆச்சுங்க.
காலி பண்ணிட்டேன். இன்ன இந்த இதுதான் லாஸ்ட்டு பண்ணது. ஆனால் ஏன் அந்த மாதிரி கட்டி கட்டி ஆகுது? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்களேன். நீங்கள் பேக்கிங் பண்ணுறவங்க, அதாவது இந்த சாக்லேட்ஸ் பற்றிலாம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு இதை கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கும் அது தெரியல என்னென்னு. இப்போ நம்ம வந்து மேலே கவர் பண்ணிடலாங்க. கவர் பண்ணிவிட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த நட்ஸே தெரியாத மாதிரி இதில் நல்லா கவர் ஆகிருந்ததுங்க. நான் எடுத்து பார்க்குறப்ப பார்த்தேன், அந்த கொஞ்சம் கூட அந்த நட்ஸு வெளியே தெரியல, நல்லாவே இருந்தது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றிட்டு நம்ம செட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதே மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சோன்னா செட் ஆகிடும். இது எதனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கிறதுனா, இது கொஞ்சம் திக்காக இருக்குது இல்லைங்களா, அந்த மோல்டு வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால நம்ம நார்மலாக நம்ம அந்த மோல்டு இப்போ காமிச்சேன் இல்லைங்களா உங்ககிட்ட, கார்னிஷ்க்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து நமக்கு அவ்வளோ நேரம் வைக்க தேவையில்லை. அது ஒரு டென் மினிட்ஸ் வச்சாலே போதும், டக்குன்னு அது வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃப்ரீசரில் சாரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு அதே பாக்ஸில் நான் போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம சாப்பிட போகிறது தான். நான் இதை வந்து சேல்ஸ்க்கும் இப்போ சேர்த்துருக்குறேங்க. இந்த இந்த சாக்லேட், அதாவது நம்ம ஹோம்மேட் சாக்லேட் வந்து நம்ம கேக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அவங்க விருப்பம் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி. ஒன்று வந்து கப் கேக்கு, இன்னொன்று வந்து டீ கேக்கு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஹோம்மேட் சாக்லேட்ஸ், இது மூணும் வந்து சொல்லியிருக்கேன். ப்ரௌனிக்கு வந்து நம்ம சாக்லேட்ஸ் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். மற்ற நம்ம நார்மல் கேக் அப்படின்னா அதுக்கு வந்து டீ கேக்கு, ப்ரௌனி அதாவது நம்ம என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி கப் கேக்ஸ் வேணும் எங்களுக்கு அப்படின்னா கப் கேக்ஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி இப்போ தான் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இதெல்லாம் கூட போட்டிருந்தேன். ரெகுலராக சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஸ்டேட்டஸ்லலாம் போட்டிருந்தேன், அதாவது போஸ்ட்டில் போட்டிருந்தேன் நான், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த சாக்லேட்டு இவ்வளோதாங்க நம்ம செஞ்ச சாக்லேட்டு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்ப ஈஸி தான். நம்மக்கிட்ட வந்து இதெல்லாம் தேவையில்லை, இதுக்கு நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணிவிட்டு பண்ணலாம். இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதை வந்து என்னால் கட் பண்ணி காமிக்க முடியலங்க. ஏன்னா வந்து அது ரொம்ப ஹார்டாக இருந்தது. நம்ம பல்லால் கடிச்சு தான் காமிக்கணும். அது வீடியோவில் அவ்வளோ நல்லாயிருக்குமா என்னென்னு தெரியல எனக்கு. அதனால் நான் வந்து நார்மலாகவே காமிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.